Hi friends, welcome to Big Topic. கொஞ்ச நாளாக நம்ம சீரியஸான நியூஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சரி, கொஞ்சம் கேட்டகரி மாற்றி பார்த்தோம்னா ஒரு நியூஸ் பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே ஒரு கான்ட்ரவர்சியான நியூஸ் பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸில் போயிட்டு இருந்துச்சு. இது எப்படியாவது வருஷம் வருஷம் பார்த்தோம்னா இவர் பற்றின நியூஸ் எப்படியாவது வெளியே வந்துடும். அது என்ன அப்படின்றது தெரியல. ஸோ அப்படி ஒரு டாக் தான் இப்பவும் அதிகமாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் மத்தியில் பார்த்தோம்னா இவர் தான் சரி, இவர் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் பதிலும் இருக்க தான் செய்யுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாஸில் இளையராஜா வர்சஸ் தேவா அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் வந்து music director deva அவர்கள். அவர் ரீசெண்டாக பார்த்தோம்னா ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்காரு. அதுதான் பார்த்தோம்னா செம வைரலாகி இளையராஜா அவர்களை ஒரு சில பேர் திட்டுறாங்க, ஒரு சில பேர் வந்து தேவா அவர்களை பாராட்டுறாங்க, ஒரு சில பேர் வந்து இதில் என்ன தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தேவா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட பாடல்களுக்கு நான் வந்து எப்பவுமே காப்பிரைட் வாங்குறதே கிடையாது. என்னோட படங்களில் இருக்கிற நிறைய பாடல்களை பார்த்தோம்னா நிறைய இப்போ வர படங்களை யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கெல்லாம் பிடிக்குது, அவங்கெல்லாம் கேட்டு ரசிக்கிறாங்க. அதுதான் எனக்கு தேவை, அதுதான் எனக்கு புகழ் கொடுக்குமே தவிர இந்த பணத்தெல்லாம் வாங்கி பார்த்தோம்னா எனக்கு பெரிய அளவில் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அந்த புகழ் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா கருத்து தெரிவிச்சிருக்காரு தேவா. குழந்தைங்க கூட என்னோட பாட்டை ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெருமையான விஷயம், சந்தோஷமான விஷயம் அப்படின்றது ஷேர் பண்ணி, பணம் எனக்கு பெருசு இல்லை, இந்த மாதிரியான புகழ் தான் முக்கியம், இப்போ நான் வந்து திரும்பி கூட வர்ற அந்த படங்கள் மூலமாக அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தோம்னா இளையராஜா அவர்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே, தேவா அவர்கள் கூட பரவாயில்ல, அந்த அளவுக்கு பார்த்தோம்னா யோசிக்கிறாரு. ஆனால் இளையராஜா அவர்கள் அவரோட பாட்டை தெரியாதனமாக ஏதாவது ஒரு சின்ன கிளிப்பு, ஏதாவது ஒரு சின்ன மியூசிக் அப்படின்னு யூஸ் பண்ணிட்டா கூட பார்த்தோம்னா உடனே காப்பிரைட் கேட்குறாரு. அதுக்கு பார்த்தோம்னா கண்டனம் தெரிவிக்கிறாரு. என்னோட பாட்டை எப்படி கேட்காம நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அறிக்கை வெளியிடுறாரு. இந்த மாதிரி இருக்கிறவருக்கு மத்தியில் பார்த்தோம்னா தேவா அவர்கள் எவ்வளோ மேலு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இளையராஜா அவர்கள் அப்படி பண்ணுறது தப்பா, இல்லை வந்து தேவா அவர்கள் பண்ணுறது சரியா அப்படின்னா ரெண்டு பேர் பண்ணுறதும் சரிதான். அதில் வந்து ரெண்டு பேர் மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாது. தேவா அவர்கள் ஒரு பெருந்தன்மையில் பார்த்தோம்னா தன்னோட பாடல்களை எல்லாரும் கேட்கட்டும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கொடுக்குறாரு. அதே மாதிரி இளையராஜா அவர்கள் பார்த்தோம்னா அவர் கம்போஸ் பண்ணது, அவர் பார்த்தோம்னா மியூசிக் போட்டது, அவரோட பாடல்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அவர் தான் காப்பிரைட் வாங்கி வச்சுக்குவாரு அப்போ இருந்தே அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் பார்த்தோம்னா ஒருத்தர் போட்ட மியூசிக் அப்படிங்கிறது இன்னொரு படங்களை இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணும்போது அவர் காப்பிரைட்ஸ் கேட்க தான் செய்வார். அது அவரோட உரிமை அப்படிங்கும்போது அவர் கேட்கறதுல தவறே கிடையாது. ஆனால் நிறைய பேர் சொல்கிறது வந்து இளையராஜா அவர்கள் மேலே வெறுப்பு வர்றதுக்கு காரணமே இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் எடுத்து விட்டாங்க. பட் ரியாலிட்டி அது கிடையாது. இளையராஜா அவர்கள் அவரோட சொந்த பாட்டுக்கு அவரோட சொந்த மியூசிக்கு யார்கிட்டையும் காப்பிரைட்ஸ் கேட்கறதுனாலலாம் நம்மளுக்கு பார்த்தோம்னா அவர் மேலே பெரிய அளவில் கோபம் கிடையாது. அது அவருடைய உரிமை, அவர் கேட்டு வாங்கி தான் ஆகணும், அதில் மாற்றம் இல்லை. அவர் மேலே இந்த மாதிரி நிறைய பேர் கோவப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் நிறைய இடங்களில் பார்த்தோம்னா நிறைய பேரை மரியாதை இல்லாமல் பேசுறது, தான் தான் பார்த்தோம்னா பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறது அப்படின்றதுனால ஸ்டேஜில் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து அவமானப்படுத்தியிருப்பார். பெரிய பெரிய ஆள்கள்லேருந்து சின்ன சின்ன ஆளுங்க வரைக்கும் பார்த்தோம்னா பேசியிருப்பார். ஸோ அதுக்காக தான் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இளையராஜா அவர் மேலே கோபமே தவிர அவர் காப்பிரைட்ஸ் கேட்கறதுனாலலாம் கிடையாது. அதுவும் ஒரு காரணமாக இருக்குமே தவிர அதுதான் காரணம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாபிக் கிடச்சிச்சு அப்படின்னா இளையராஜா அவர்களை நிறைய பேர் பார்த்தோம்னா குறை சொல்லுவாங்க. அந்த டாபிக் கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணும்போது சடனாக ஏதோ ஒன்று மாட்டிடுது. அதை வச்சு பார்த்தோம்னா மொத்தமாக எல்லாத்தையும் பேசிடுறாங்க. ஸோ இதுதான் நடந்துட்டுருக்கு. மற்றபடி பார்த்தோம்னா அவரோட உரிமையை அவர் விட்டு கொடுக்காம இருக்கிறதும் தப்பு கிடையாது. ஒருத்தர் வந்து தன்னோட உரிமையை வந்து பெருந்தன்மையாக விட்டு கொடுக்குறதும் தப்பு கிடையாது. ரெண்டுமே சரியானது தான். அதனால நம்ம தப்பு சொல்ல முடியாது. இப்போ தேவாலாம் பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் காப்பிரைட் அவர் கேட்டு பணம் வாங்கலாம். அதாவது எப்படின்னா ரஜினி சாரோட படங்களுக்கு டைட்டில் கார்டு, அதாவது அண்ணாமலை திரைப்படத்தில் தான் ஃபஸ்ட்டு நினைக்கிறேன், அந்த திரைப்படத்தில் ஒரு டைட்டில் கார்டு வந்து ரஜினி சாருக்கு அமைச்சு கொடுத்துருப்பாரு. அந்த டைட்டில் கார்டு தான் இப்போ வரைக்கும் வர எல்லா ரஜினி சாரோட படங்களையும் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா ரஜினி அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹீரோ அப்படிங்கிறது தெரியும். அந்த ஹீரோட டைட்டில் கார்டை கிரியேட் பண்ணது நான் தான், இப்போ வர எல்லா படங்களும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவர் எல்லா படத்துலையும் பார்த்தோம்னா அவர் காப்பிரைட் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி அவர் வாங்குறது கிடையாது. அதை ஒரு பிராண்டாக அவர் உருவாக்கி கொடுத்துட்டாரு. இனி இது அவருக்கு தான் அப்படின்னு மாதிரி அவரே சொல்லிட்டாரு. இப்போ மாஸ்டரில் கூட பார்த்தோம்னா நம்ம தளபதிக்கு டைட்டில் கார்டு வந்து அனிருத் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்த டைட்டில் கார்டு இன்னைக்கு தளபதியோட எல்லா படங்களும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பெருந்தன்மையாகவும் நடந்துக்கிறாங்க. ஒரு சில பேர் தங்களோட உரிமையை கேட்டு வாங்குறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் பல பேர் சொல்கிற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இளையராஜா அவர்கள் தேவா ஒரு மாதிரி பெருந்தன்மையாக மாறணும். ப்ளஸ் பார்த்தோம்னா மேடைகளில் வந்து அநாகரிகமான பேச்சுகள், நான் தான் தான் பெரும் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் விட்டுட்டு அவர் பார்த்தோம்னா வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ அது பார்த்தோம்னா நம்ம ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஏன்னா அவர் வந்து நிறைய இடங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கே பார்த்தோம்னா பார்க்கும்போது ச்சே, என்ன இப்படி மியூசிக்கில் இவரே பெரிய ஆள், இவரே இப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுக்கு தோணுது. ஸோ அதை பார்த்தோம்னா அவர் வந்து விடுறது கொஞ்சம் நல்லது. ஸோ அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. அவருக்கு அதுகளுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறையா சோசியல் மீடியாஸில் ட்ரோல்ஸ் எல்லாம் போயிருக்கு, அதெல்லாம் பார்த்துருப்பாரு. பட் இருந்தாலும் அது அவரோட கேரக்டர் அப்படிங்கும்போது அதை மாற்ற முடியாது. அது அவர் அப்படி தான் இருப்பார். அதுக்கு பார்த்தோம்னா அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை, நம்மளுக்கு அதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு நம்ம கடந்து போகிறது தான் நல்லது. ஸோ இந்த கான்ட்ரவர்சி மூலமாக நான் சொல்லிக்கிறது, இளையராஜா பண்ணுறதும் சரி, தேவா பண்ணுறதும் சரி, ஆனால் தேவா அவர்கள் தான் ஒரு படி மேலே இருக்கார் இளையராஜாவோட அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.